என்ன கண்ணுங்களா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும்
என்னுடைய வணக்கம்.
Transport
Transport hub of South India, நம்ம நாமக்கல் மா- மாவட்டம்.
South India, நம்ம
இங்க நீங்க பாத்தீங்கன்னா
இந்த லாரி பாடி கட்டுற தொழில இருந்து இன்னும் நிறைய தொழில்கள் செய்யற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான். அது மட்டும் இல்ல, நாமக்கல் மாவட்டத்தோட இந்த முட்டை உலகமும் கூட ரொம்ப ஃபேமஸ். எக் சிட்டி, எக் சிட்டின்னு கூட கூப்பிடுவாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு.